அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது, நேராக நம்மளை பார்த்து வர்றான். ஆஹா, நமக்கு தான் சவாரி போல இருக்கு. போலாமா? நீ எங்கே போகணும்? மயிலாப்பூர் குளத்துக்கு பக்கத்தில்.
A few moments later.
எங்கள் ஏரியாவில் உன்னை பார்த்த மாதிரியே இருக்கு. சவாரி எதுவும் வந்திருப்பேன்.
Later.
கொஞ்சம் வண்டியை ஓரமாக நிறுத்துங்க. ஏப்பா, எதுக்குப்பா போயிட்டுருக்க வண்டியை நிறுத்த சொல்கிற? ஒரு ஆஃப் பார்சல் வாங்கணும். ஆஃபு பார்சலா? கடையில் சாப்பிட்டா சப்ளை, வாங்கிட்டு வந்தா பார்சல். நீ தான் வாங்கிட்டு வரணும். என்னாலலாம் முடியாது. அப்போது கூலி வாங்குறது ரொம்ப கஷ்டம். பரவாயில்லையா? பணத்தை எடுப்பா எடுப்பா. சேஞ்ச் இருந்தா நான் போக மாட்டேனா? உன் காசில் வாங்கிட்டு வா, சேர்த்து தர்றேன். ஆஹா, இது வேறயா? கொஞ்சம் வண்டியை ஓரமாக நிறுத்துறியா? ஆமாம், இங்கே என்ன இருக்குது? சூடாக பிரியாணி இருக்குது. ஒரு ஃபுல் பிடிச்சிட்டு வரியா? ஏப்பா, நான் டிரைவரா இல்லை உனக்கு வேலைக்காரனா? ஆ, உன்னை தனியாக கவனிக்கிறேன். இங்கே பாருப்பா, என்கிட்ட இருந்த பணமெல்லாம் காலியாகி போச்சு. இப்போது வெறும் அஞ்சு ரூபா தான் பாக்கி இருக்குது.
One hour later.
அப்பாடா, ஒரு வழியா மயிலாப்பூர் குளத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் நிறுத்துங்க. ஆஹா, என்னது, நம்ம வீட்டுக்கிட்டே கூட்டிகிட்டு வந்துட்டான். நமக்கு என்ன, நம்ம வீட்டுக்கிட்ட நிப்பாட்டினா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான். இறங்கி அந்த பக்கமாக போயிடுவான். இந்த வீட்டில் ஒருத்தன் எங்கள் மாமா கிட்ட பணத்தை வாங்கிட்டு அடிக்கடி டிமிக்கி காட்டிக்கிட்டே வர்றான். அதான் இன்னைக்கு அவனை பார்த்து வசூல் பண்ணிட்டு தான் போகணுன்னு தான் வந்திருக்கேன். எவ்வளோ நேரமானாலும் பரவாயில்ல, வெயிட் பண்ணு. வெயிட்டிங் சார்ஜ் மொத்தமாக வெயிட்டாக கவனிக்கிறேன். ஆஹா, நம்மளை தேடி நம்ம ஆட்டோவிலேயே வந்திருக்கான் ஐயா. நல்ல வேலை, நாம தாங்கிறது அவனுக்கு தெரியலை. அப்படியே நைஸாக கிளம்பிட வேண்டியது தான். ஆமாம், எங்கே நழுவுற? இல்லைப்பா, வீட்டுக்கு போகணும். அப்போது இது? ஆஹா, நம்ம வீடுன்னு தெரிஞ்சேதாயா கூட்டிகிட்டு வந்திருக்கான். அடிக்கடி உன்னை தேடி வர்ற ஒரு கடன்காரனுக்கு நீ பயங்கரமாக அல்வா கொடுத்துட்டு இருந்ததை கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி உனக்கு நான் அல்வா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதான். ஆஹா, இதுக்குத்தான் தேடி வந்து நம்ம ஆட்டோவில் ஏறினானா? கடன்காரங்கிட்டெல்லாம் வெளியில் வச்சு டீல் பண்ணவே கூடாது. நாட்டில் அவன் அவன் ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துட்டு தான் இருக்கான். ஆனால் இவன் மட்டும் நம்மளை படுத்துறதையே வேலையாக பார்த்துட்டு இருக்கானே ஐயா. இது உனக்கே நல்லா இருக்கா? கடனை வாங்கிட்டு அல்வா கொடுத்தப்போ உனக்கு நல்லா இருந்ததா? போனால் போகுதேன்னு உண்மையை சொன்னால் பஞ்சாயத்தை வைக்கிற. போய் பொழப்பப்பாரு. வரட்டுமா? என்னது, போனவன் திரும்பி வர்றான். அஞ்சு ரூபா மீதி இருக்குன்னு சொன்னில்ல, அதை கொடு. எதுக்குப்பா? சரக்குக்கு ஊறுகாய் வாங்கணும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.